நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல மாதம் ரூபாய் 2000 முதலீடு செய்தால் 21 லட்சம் கிடைக்கும் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பிறந்த குழந்தை முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு முதலீட்டு திட்டங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் குழந்தை பிறந்தவுடன் அதனுடைய பெயரில் ஒரு சிறிய தொகையை SIP-யில் முதலீடு செய்தால் அந்த குழந்தையானது வளரும் பொழுது முதலீடும் பல மடங்கில் வளர்ந்துவிடும். அதன்படி குழந்தை பிறந்ததும் மியூச்சுவல் ஃபண்ட் SIP-யில் மாதம் மாதம் 2000 ரூபாய் முதலீடு செய்தால் போதும். ஆண்டுக்கு 12% வட்டியில் 20 ஆண்டுகளில் சுமார் 21 லட்சம் கிடைக்கும். இதில் வட்டியாக மட்டுமே 16 லட்சம் கிடைக்கும். SIP-யில் முதலீடு செய்பவர்கள் வருடந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை அதிகரித்து கொண்டே வர வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நமக்கு வரக்கூடிய தொகையும் உயர்ந்து கொண்டே இருக்கும். SIP-யில் முதலீடு செய்வதற்கு முன் அருகில் இருக்கக்கூடிய வங்கி அல்லது நிதி ஆலோசகரை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா SIP-யில் முதலீடு செய்கிறப்போ மாதம் 2000 ரூபாய் முதலீடு செய்கிற பட்சத்தில் 20 வருஷத்தில் அது 21 லட்சமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ SIP திட்டங்கள் பற்றி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகி மேலும் விவரங்களை பெற்று தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.